அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேசிய தளவாய் சுந்தரம். ops தளவாய் சுந்தரம் என்ன பேசினார்கள்? தமிழக அரசியலில் மிகப்பெரிய திடீர் திருப்பமாக எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளரான திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்த அதிமுகவின் முக்கிய தலைவரான ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை என்பது சட்டமன்ற வளாகத்திலேயே நடைபெற்றது. சுமார் பதினைந்து நிமிடம் இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாக கூறப்படுகிறது. இதுதான் தமிழக அரசியலில் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அப்படி எனதான் பேசிக்கொண்டார்கள் என்ற விவாதமும் எழத் தொடங்கிவிட்டது. மத்திய அரசு அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். எடப்பாடி பழனிசாமியை நம்பியுள்ள அதிமுகவால் திமுகவை வீழ்த்த முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. மக்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள். சமீபத்தில் சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் கூட அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்விக்கு தமிழக மக்கள் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும், பதினெட்டு சதவீதம் பேர் விஜய் அவர்களையும், பத்து சதவீதம் பேர் மட்டுமே எடப்பாடியையும் ஆதரித்துள்ளார்கள். இப்படி மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவரை எவ்வாறு முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவது என அண்ணாமலையே கேள்வி எழுப்பி வருகிறார். மேலும் அதிமுகவோடு கூட்டணி வேண்டாம், நாம் தனித்தே போட்டியிடுவோம், நமக்கென பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி உள்ளது, நம்மை நம்பி வரக்கூடிய கட்சிகளோடு அரவணைத்து போட்டியிட்டால் நாம் கொங்கு மற்றும் தென் தமிழகத்தில் ஒரு சில தொகுதிகளை கைப்பற்றி விடலாம், நம் கட்சிக்கென்றும் தனித்த செல்வாக்கு இருக்கும், வாக்கு வங்கியும் உயரும் என்பதுதான் அண்ணாமலையின் திட்டமாக இருந்து வருகிறது. ஆனால் மத்திய பாரதிய ஜனதா கட்சியோ ஒன்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெறவா இத்தனை காலமாக நாம் கட்சி நடத்தி வருகிறோம், மிகப்பெரிய கட்சியோடு கூட்டணி அமைத்து அதிக தொகுதிகளை பெற்று அதிக அளவு வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி மிக வேகமாக தமிழகத்தில் வளரும், அதனை விடுத்து தனித்து போட்டியிட்டு தோல்வி அடைவது ஒரு வேலையா? மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் உங்களை நம்பி நாங்கள் தனித்து போட்டியிட்டோம், என்ன நிகழ்ந்தது? அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை அடைந்துவிட்டோம், கூட்டணி மட்டுமே தேவை, அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும், அதற்கு அதிமுகவை ஒருங்கிணையுங்கள் என அண்ணாமலையிடம் கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து வெளியேறலாமா என்ற திட்டத்திலும் இருந்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் மத்திய அரசு தொடர்ந்து அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது, அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என. அதற்கு செங்கோட்டையனை ஆயுதமாகவும் பயன்படுத்தி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி முரண்டு பிடித்தால் செங்கோட்டையனை அதிமுகவினுடைய தலைமை இடத்திற்கு கொண்டு வந்துவிட்டு எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்காக அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களான C V Shanmugam, Thambidurai, S P Velumani, Thangamani போன்றவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது தலைமையில் அதிமுகவை கட்டிக்காத்துக் கொள்ள எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் அவர்கள் விமானம் வாங்கிய வழக்கும் மத்திய அரசு கையில் உள்ளது. இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது தற்பொழுது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மத்திய அரசு அழுத்தம் கொடுப்பதை நிராகரிக்க முடியாது. மேலும் சசிகலா டிடிவி தினகரனை இணைப்பதற்கு பதிலாக ஓபிஎஸ்ஐ மட்டுமாவது கட்சியில் இணைத்துக் கொள்வோம். அப்பொழுது மத்திய அரசு கொஞ்சம் இறங்கி வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் சசிகலா டிடிவி தினகரனை கட்சிக்குள் கொண்டு வந்தால் அவர்கள் மீண்டும் அதிமுகவிற்குள் தங்களுக்கென்று ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி கொள்வார்கள். அது நமது தலைமைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடிந்துவிடும். ஆனால் ops அவ்வாறு செய்ய மாட்டார். நான்கு ஆண்டு காலம் நம்மோடு இருந்தார். அப்பொழுது அவர்தான் ஒருங்கிணைப்பாளர், நாம் இணை ஒருங்கிணைப்பாளர். அனைத்து முடிவுகளையும் நாம் தான் எடுத்தோம். அனைத்திற்கும் ஒப்புதல் அளித்தார். ops தற்பொழுது கட்சியில் இணைவதற்காக எந்த விதமான நிபந்தனையும் இல்லை என்றும் தெளிவாக கூறிவிட்டார். அவரை கட்சிக்குள் இணைத்தால் மத்திய அரசை சாந்தப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் தென் தமிழகம் டெல்டா பகுதியில் நமக்கு வாக்கு வங்கியும் மிஞ்சும். மேலும் ஓபிஎஸ்ஸிற்கு எந்த பதவியை கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வார். எனவே ஓபிஎஸ்ஐ இணைத்துக் கொள்வதுதான் சரி என்பது போன்று எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவேதான் தனது தீவிர ஆதரவாளரான தளவாய் சுந்தரத்தை அனுப்பி சட்டப்பேரவை வளாகத்தில் ஓபிஎஸோடு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ops என்ன பேசினார், தளவாய் சுந்தரம் என்ன பேசினார் என்பது பற்றி இதுவரையிலும் வெளியிடப்படவில்லை என்றாலும் இணைப்பிற்கான அச்சாரமாக இது பார்க்கப்படுகிறது. நீண்ட நெடுங்காலமாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு பேசிக்கொள்ளாமல் ஒட்டும் இல்லாமல் உறவும் இல்லாமல் இருந்து வந்தார்கள் ops அணி சட்டமன்ற உறுப்பினர்கள். தற்பொழுது சட்டப்பேரவைக்குள் அனைவரும் சகஜமாக பேசி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தளவாய் சுந்தரம் அவர்களின் சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. நன்றி.